மனிதனுடைய வாழ்நாள் காலம் கொஞ்சம்னு வேதம் சொல்லுதுங்க. நாம நித்திய நிரந்தரமா இருக்க போகிறது பரலோக ராஜ்யம். அதை குறித்த சில காரியங்களை பார்க்கலாம் வாங்க. பரலோகத்திலே அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலை போலிருந்தது, அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது. பரலோக காட்சியை பார்த்து யோவான் சொல்றாரு. யோவானிடம் ஜீசஸ் சொல்றாங்க, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவராய் இருக்கிறேன் சொல்றாருங்க. நமக்காய் மரித்த இந்த இயேசு கிறிஸ்து தான் பாலகனாய் நமக்கு கொடுக்கப்பட்டார். இதை ஏசாயா பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக சொல்கிறார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நமக்காய் பிறந்த பாலகனை அவர் சொன்ன காரியங்களை பற்றி பிடித்துக் கொள்வோம். மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். God bless you.